நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கான சேவை நலன் பாராட்டு நேற்றைய தினம் இடம்பெற்றது. வவுனியாவில் வவுனியா சட்டத்தரணி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. அந்த நிகழ்விலே வடக்கு கிழக்கை சேர்ந்த சட்டத்தரணிகள், நீதிபதிகள் என பலரும் பங்கு பெற்றிருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தழுதழுத்த குரலிலே மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில், அதாவது மனவேதனை அடைந்த ஒரு சூழ்நிலையில் அவர் பேசக்கூடியதை அவதானிக்க முடிந்தது. தற்பொழுது புரியாத புதிராக எனது இந்த நீதித்துறை பயணம் முடிவடைகின்றது. இது வேதனையா சாதனையா எதுவுமே எனக்கு புரியவில்லை. தொண்ணூறு மேல் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கின்றார்கள். அதிலே நான் முதலாவது இலக்கத்தில் இருக்கின்றேன். இவ்வாறான சூழ்நிலையைத்தான் நான் விடைபெறுகின்றேன். எனக்கு பதவி உயர்வு வழங்கப்படுவது தொடர்பாக தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள், உறுதிப்படுத்தப்படவில்லை என்று சொல்லுகின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழல் இங்கு நிலவுகின்றது என்கின்ற அடிப்படையில் அவர் பல விடயங்களை, அதாவது முழுமையாக வெளியில் சொல்லவும் முடியாது, அதே வகையில் சொல்லாமல் இருக்கவும் முடியாது என்கின்ற அடிப்படையிலே அவர் கஷ்டப்பட்டு வலுவழுத்த குரலில் ஒவ்வொரு விடயங்களையும் மிக ஆறுதலாக சொல்லிக் கொண்டிருந்தார். முக்கியமான ஒரு உரையாக அந்த உரை அமைந்திருக்கின்றது. நீதிபதி இளஞ்செழியனை அனைவருக்குமே தெரியும். நீதித்துறை மீது நம்பிக்கை வருவதற்கு காரணமாக, அதாவது தமிழர்கள் நீதித்துறை நம்புகின்ற அளவிற்கு காரணமாக அவரது தீர்ப்புகள் இருக்கும். சரி, அவரிடம் ஒரு வழக்கு சென்றால் அதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த அந்த வகையில் கஷ்டமான சூழலில் அவர் அந்த நீதியை நிலைநாட்டினார் என்று மக்கள் கொண்டாடுகின்றார்கள். இப்படியான ஒரு நீதிபதி என்று தழுதழுத்த குரலில் பொது வழியில் தடுமாறுகின்ற அளவிற்கு கொண்டு விட்டது யார் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. இது தொடர்பாக அவரது காணொலியை பார்க்கலாம்.
யாழ் மாவட்டம், மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டம் என்பவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் தனிப்பட்ட முறையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வவுனியாவில் நீதவானாக ஒன்பது ஆண்டுகள், மேல்நீதிமன்ற நீதிபதியாக மூன்று ஆண்டுகள் கடமை புரிந்துள்ளேன். திருகோணமலையில் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி பத்து மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு மேல்நீதிமன்ற ஆணையாளராகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் திருகோணமலையில் கடமை புரிந்துள்ளேன். கல்முனையில் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும், ஒன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கடமையாற்றியுள்ளேன். நான் பிறந்த மண்ணில், யாழ் மண்ணில் இரண்டாயிரத்தி பதினைஞ்சிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்று மூன்றரை ஆண்டுகள் மேல்நீதிமன்ற நீதிபதியாக கடமையாற்றியுள்ளேன்.
மட்டக்களப்பில் சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக ஓராண்டு கடமை புரிந்துள்ளேன். எனது முதல் நியமனம் வவுனியா நீதவான் நீதிமன்று. நண்பர் புவிதரன் முதல் அரச சட்டவாதி வவுனியா மேல் நீதிமன்றில். வவுனியா மேல் நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் நீதி சேவை ஆணைக்குழுவினால் நான் நியமிக்கப்பட்டு மேல் நீதிமன்ற நீதி நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து நிரந்தர நீதவானாக மன்னார் மாவட்டத்துக்கு சென்றேன். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரமாம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் வவுனியாவுக்கு நீதவானாக கடமையாற்ற வந்தேன். தீர்ப்புகள் அவை சம்பந்தமாக நான் பேச விரும்பவில்லை, அது எனது கடமை. இருப்பினும் வருகின்ற ஐந்து ரெண்டு இருபது இருபத்தி ஐந்து எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல்நிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இலக்கத்தில் நான் இருக்கின்றேன். பன்னிரண்டு பன்னிரண்டு இருபது இருபத்தி நான்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிறப்பிக்கப்பட்டது. அனைத்து தடை உத்தரவுகளும் விலக்கப்பட்டன. பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து மேன்முறையீட்டிலிருந்து நான்கு நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்த்தப்பட்டார்கள். மேன்முறையீட்டில் நான்கு வெற்றிடங்கள். பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகமையானவன், சட்டப்படி தகமையானவன், தகுதியானவன். ஏனெனில் இலக்கம் ஒன்று. ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. மேல் நீதிமன்றம் அறுபத்தி ஒரு வயது அடையும் போது முதல்நிலை நீதிமன்றம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. காலத்தின் சோதனை.
முடிவு இறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கூறுகின்றார்கள், இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் கூறுகின்றார்கள். இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை புரிந்து புரியாத புதிராக எனது நீதித்துறை எழுதப்பட்டுள்ளது. வேதனையா, சோதனையா, சாதனையா எதுவும் புரியவில்லை. அனைத்தும் நல்லதற்கே என மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை. ஆனால் இன்று இந்த பெருவிழாவை வவுனியா சட்டத்தரணி சங்கம் ஒழுங்கமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்தரணிகளும் பிரதிநிதிகள் இங்கே வந்திருப்பதைக்கு நான் பெருமைப்படுகின்றேன். உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன். நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது. இன்னும் சாதிக்க வேண்டும், சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக கிளம்புகின்றது. இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வழக்குகள் தடை உத்தரவுகளின் காரணமாக பின்னுக்கு சென்று வீடு செல்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் நமது பெரியவர் சீனா புறப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை உயர் நீதிமன்ற சத்திய பிரமாணம், நான்கு வெற்றிடங்கள், பன்னிரண்டு ஒன்று இருபது இருபத்தி அஞ்சு. திங்கட்கிழமை போயா, செவ்வாய்க்கிழமை பொங்கல், திங்கட்கிழமை இரவு சீனா பயணம், வெள்ளிக்கிழமை இரவு சீனாவிலிருந்து திரும்ப திரும்பி வரப்பட்டது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஒன்று எனது இறுதி நாள் மேல் நீதிமன்றம். காலதாமதத்திற்கு நான் காரணமில்லை. காலதாமதம் என்னை மேல் நீதிமன்றத்தில் ஓய்வெடுக்க ஓய்வெடுக்க அனுப்பியது. காலதாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதி என்று நானே பல இடங்களில் பேசினேன். அந்த கணைகள் என் மீது தொடுக்கப்பட்டுள்ளது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பாவம் வர வேண்டும். எனக்கு என்னை பற்றி பெருசா கவலை இல்லை. எனது குழந்தைகள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வேதனைப்படுவதுதான் வீடு வேதனைப்படுகிறது, உறவுகள் வேதனைப்படுகின்றார்கள். கண்ணு முன் கண் முன்னே அனைத்தும் நடைபெறுவதை அனைவரும் பார்க்கின்றார்கள். நீதி கேட்டு எங்கும் செல்ல முடியாத நிலைமை. ஆனால் ஒன்றை மட்டும் கூறுகின்றேன், நீதவான், மாவட்ட நீதிபதி, மேல் நீதிமன்ற நீதிபதி தலை வணங்காத ஒரு தொழில். அதற்கு மேல் செல்ல வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் வணங்கும் என்பதை அடுத்த இலக்குகள் தீர்மானிக்கின்றது. இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ கதைத்தில்லை. இப்பொழுது அனைவரும் எனக்கு தொலைபேசி எடுக்கின்றார்கள். எனவே நீங்கள் அனைவரும் இன்று சட்டத்தரணி சங்க தலைவர் ஹெனரி முருகநாயகம் தலைமையில் இந்த விழாவை அழகாக அலங்கரித்து இந்த பாராட்டு விழாவை நடாத்தியதற்கு என் சார்பிலும் எனது குடும்பம் சார்பிலும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக்